விவசாயிகள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, விவசாயி எண் வந்துடுச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரலும் வந்து ஒரு முகாம் நடத்தியிருந்தாங்க. அதாவது வேளாண் அடுக்கு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் நடத்தி உங்களுடைய விவசாய பட்டா எண்ணையும் உங்களுடைய ஆதார் எண்ணையும் இணைச்சு அந்த விவசாய எண்ணை எப்படி செக் பண்றது, நம்ம ஸ்டேட்டஸ் பெண்டிங் இருக்கிறதா, அப்ரூவ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இந்த காணொலியில தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. Tamil Nadu அரசு மற்றும் மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தையும் விவசாயிகள் அனைவரும் ஒற்றை சாளர முறையில் பயன்பெற இந்த விவசாய அடுக்க எண் அப்படின்னு சொல்றாங்க. இதே மத்திய அரசு சொல்லும்போது இது பூ ஆதார்னு சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு ஆதார் நம்பர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்பத்துக்கு இது வேளாண் அடுக்க திட்டம் சொல்லிட்டு ஒரு ஒரு விவசாயிக்கும் ஒரு குறியீட்டு எண் கொடுத்துருக்காங்க. அந்த குறியீட்டு எண் எல்லாத்துக்கும் பதிவு பண்ண எல்லாத்துக்கும் இல்ல பாதி பேர்த்துக்கு அந்த என்ரோல்மெண்ட் சக்சஸ் ஆகி அந்த எண் வந்து உங்களுக்கு SMS மூலமா வந்திருக்கும். அப்படி வராதவங்களும் உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கிறது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம் ஈஸியா. நீங்க வந்து என்ன வெப்சைட்டுக்கு போகணும்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா tnfragristack.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போய்க்கிங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்ட அந்த முகாமில் போய் உங்களுடைய பட்டா நம்பரையும் உங்களுடைய ஆதார் நம்பரையும் இணைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வர்றது என்ன அப்படின்னா agristack.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு வந்துடணும். இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து நம்ம இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கிங்க செக் பண்ணுறதுக்காக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேஷ்போர்டுன்னு இருக்குது, செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ்னு இருக்குது, லாகின் வித் சிஎஸ்சின்னு இருக்குது. சில இது தகவல்லாம் வந்து இப்போ ஃபார்மர்னு கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் இன்னும் ஆக்டிவேட் பண்ணல, பின்னால் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து நம்மளுடைய அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் செக் பண்றதுக்கு உங்களுடைய ஆதார் எண் மட்டும் இருந்தால் போதும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க, செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு செகண்டா இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. இதுல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ரோல்மெண்ட் ஐடி, ஆதார் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்னா உங்களுக்கு ஒரு SMS வந்திருக்கு, என்ரோல்மெண்ட் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுங்க. அது கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால நம்ம நேராக ஆதார் நம்பருக்கு போய்க்கலாம். ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணிட்டு செக் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதார் எண் கொண்ட நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ்டு அப்படின்னு வந்துருச்சு. அவருடைய நேம் வந்திருக்கு, எப்போ என்ரோல் பண்ணாரு, எப்போ வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட்ரல் ஐடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சென்ட்ரல் ஐடி தான் விவசாயி எண் அப்படின்னு சொல்லி தமிழ்ல வந்திருக்கு. ஸோ இந்த சென்ட்ரல் ஐடி தான் நம்மளுக்கு வந்து விவசாய எண்ணை யூஸ் பண்ண போறாங்க. இதை யூஸ் பண்ணி தான் வந்து நம்மளுக்கு வந்து வேளாண் அடுக்க திட்டம் பிளஸ் வந்து இதை யூஸ் பண்ணி மத்திய அரசோட பூ ஆதார் எடுக்கிறதுக்கும் இதை வந்து லிங்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறதா அந்த அரசு அதிகாரிகள் நம்மளுக்கு சொன்ன தகவல்.
ஸோ இதே மாதிரி நாங்கள் வந்து இன்னொரு விவசாயிக்கும் செக் பண்ணி பார்த்தோம். அவங்களும் வந்து அதே தேதியில் அதே பஞ்சாயத்தில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதே மாதிரி நீங்கள் ஆதார் எண்ணை வந்து ஃபுல்லாக குறியிட்டு 12 இலக்க எண்ணை வந்து குறியிட்டு செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு பாருங்க. செக் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்னு இருக்குது. ஸோ அவரோட விவசாயியோட பேர் வந்திருக்கு, அவர் எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாரு, அப்ரூவா ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறது ரீசனோட சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னும் பெண்டிங், இந்த அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எய்தர் வந்து பெண்டிங்னு வரலாம், இல்லை அப்ரூவல்னு வரலாம். டிபெண்டிங் ஆன் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அதிகாரிகள் ப்ராசஸ் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை வச்சு தான் இந்த பெண்டிங் அப்ரூவல் அப்படிங்கிறத போடுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தோட டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் ப்ராசஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெண்டிங்கிறது வந்து அப்ரூவல் ஆகலாம். இன்னும் எனக்கு தெரிஞ்சு எந்த விவசாயிகளுக்கும் ரிஜெக்ட் பண்ணல. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கும் ரிஜெக்ட் பண்ணலாம். நீங்கள் மேல்முறையீட்டுக்கான கால அவகாசம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ வந்து கரெக்டான விதத்தில் நம்ம இணைச்சிக்கலாம். இணைச்சிட்டு நம்ம விவசாய எண்ணை பெற்றுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா auto approved by the system அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதை எப்படி கரெக்ட் பண்ணுறதோ, இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே எப்படி எப்படி பண்றது அப்படிங்கிறத பின்னால வந்து கவர்மெண்ட் சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படி ஏதாச்சும் தகவல் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா நம்ம வந்து அதை ஒரு வீடியோவா பண்ணி நம்ம சேனல்ல போடுவோம். அதனால வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு எல்லாமே சொல்லுங்க. இந்த விவசாயி எண் இதுவரையிலும் பதிவு பண்ணல அப்படின்னா நாம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்கோம். இந்த விவசாய எண் எப்படி பதிவு பண்ணணும், இதனுடைய சாதக பாதகங்கள் என்ன, இதனால விவசாயிகளுக்கு என்ன பயன், இதை கண்டிப்பா செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லா தகவலுமே இல்ல ஒரு காணொலியா நம்ம போட்டிருக்கிறோம். அந்த காணொலியை கண்டிப்பா பாருங்க. அந்த காணொலியுடைய லிங்கையும் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதையும் இந்த லிங்கையும் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையுமே கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு இல்லை உங்களோட டவுட்டுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம். இல்லை அப்படின்னா சின்னதாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டாகவே போட்டுக்கிறோம். ஸோ இந்த தகவலை எல்லா விவசாயிகளும் கடத்துங்க. விவசாயிகள் பயன்பெறணும். கண்டிப்பாக அவங்களும் விவசாய எண், அதாவது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த வேளாண் அடுக்கு திட்டம், அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணி தான் வந்து மத்திய அரசு வந்து பூ ஆதார் அப்படிங்கிற திட்டத்தையும் கொண்டு வர போறாங்க. அதனால விவசாயிகள் எல்லாரும் பட்டா வச்சிருந்தா அவங்க பேர்ல பட்டா இருக்கிற எல்லா விவசாயிகளுமே வந்து அவங்களுடைய ஆதாரம் வந்து அது கூட இணைச்சு விவசாய எண்ணை வந்து கண்டிப்பா பெற்றுங்க. அப்படி பட்டா மாறுதல் பண்ணாதவங்களும் வந்து கண்டிப்பா பட்டா மாறுதல் பண்ணிக்கங்க. பட்டா மாறுதல் எப்படி பண்றோம் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு காணொலியா போட்டிருக்கோம். அந்த காணொலியுடைய வீடியோட லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்றோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics 2.0. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.